श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. சஞ்சார பத்ததி ஸ்லோகம் இருநூத்தி எழுபத்தி ரெண்டு. சரணத்வயம் அர்பகஸ்ய சௌரேஹே சரதம்போருஹ சாதுரி துரீனம் சகடாசுரதாடனேபி குப்தம் தவ சக்த்யா கில பாதுகே ததாசீத். பதபதார்த்தம். ஹே பாதுகே, வாராய் பாதுகையே, ததா கிருஷ்ணாவதாரம் பண்ணிய காலத்திலே, அர்பகஸ்ய குழந்தையாயிருக்கின்ற, ஷௌரேகே பெருமாளுடைய, ஷரத் சரத்காலத்திலே இருக்கின்ற, அம்போருக தாமரை பூவினுடைய, சாதுரி அழகினுடைய, துரீனம் சுமையை தூக்குகிறதாயிருக்கின்ற, சரணத்வயம் இரண்டு திருவடியானது, சகடாசுரதாடனேபி சகடாசுரனை உதைக்கும் பொழுது கூட, தவ உன்னுடைய, சக்தியா கில சக்தியினால் அன்றோ, குப்தம் காப்பாற்றப்பட்டதாக, ஆசீத்து ஆயிற்று அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது இது சகடாசுரவதம் பற்றி இருக்கக்கூடிய ஒரு ஸ்லோகம். இப்போ என்னன்னா, நமக்கு இந்த சகடாசுரவதம் பற்றி நல்லா தெரியும். பெருமாள் வந்து சின்ன குழந்தையா, பிறந்த குழந்தையா கட்டிலில் இந்த தொட்டிலில் தூங்கின்னு இருக்கும்போது, ப படுத்துன்னு இருக்கும்போது இந்த சகடாசுரன் வரான். பெருமாள் வந்து திருவடியால் உதைச்ச உடனே அவன் தூள் தூளாக போய் விழுந்துடுறான் அப்படிங்கிறது. இப்போ நம் சுவாமி என்ன சாய்க்கிறார், அந்த கால்களுக்கு எப்படி அப்படி ஒரு சக்தி வந்தது, அது எப்பேற்பட்ட காலுன்னு அவ்வளோ அழகாக வர்ணிக்கிறார். என்ன மாதிரியான திருவடி, பெருமாளோட திருவடின்றது எப்பேற்பட்ட திருவடினா, சரத்காலத்தில் இருக்கக்கூடிய தாமரை பூவினுடைய அழகு. அதாவது தாமரை பூன்றதே ரொம்ப மென்மையானது. அது பூக்கிற காலத்தில், அந்த சரத்காலத்தில், அந்த அந்த வேளையில் இருக்கிற அந்த தாமரை பூவோட அழகு, அந்த மென்மை, அதை மாதிரி இருக்கக்கூடிய பெருமாளோட திருவடி அது வந்து எங்கேயாவது சுமையை தாங்குமோ? ஒரு மென்மையாக இருக்கிற ஒரு தாமரை பூவானது எங்கேயாவது ஒரு சுமையை தாங்குமோ? நிச்சயமாக தாங்க முடியாது. ஆனால் அப்பேற்பட்ட அந்த திருவடிக்கு ஒரு சகடாசுரனை உதைக்கிற அளவுக்கு ஒரு பலம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா, அது பாதுகையினால தான் வந்தது அப்படின்னு நம் சுவாமி சாய்க்கிறார். சக்தியினால் அன்றோ காப்பாற்றப்பட்டதாக ஆயிற்று. ஆக பெருமாளோட திருவடிக்கு ஏது அந்த பலம்னா, அது பாதுகை கொடுத்த பலம்தான் அப்படின்னு சாய்க்கிறார்.
இது வந்து கொஞ்சம் நமக்கு அதிசயோக்தி மாதிரி இருக்கும். ஏன்னா இந்த சகடாசுரன்றவன் வந்து ஒரு பெரிய அசுரன். அவன் அவ்வளோ பெரிய அசுரனை உதைக்கிறதுக்கு ஒரு சின்ன குழந்தையால முடியுமா? முடியாது. அப்போ அந்த சக்தி எங்கேருந்து வந்ததுன்னா அது பாதுகை கிட்டேருந்து அப்படின்னு சொல்லும்போது, பாதுகா சகஸ்ரம் எழுதுறதுனால பாதுகையோட பிரபாவத்தை சொல்லணுங்கிறதுனால கொஞ்சம் அதிசயோக்தியா ஜாஸ்தி சுவாமி சொல்றாரோ அப்படிங்கிற மாதிரி தோணித்துன்னா அது ரொம்ப தப்பு. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம வந்து ராமாயண ஸ்லோகத்துல பார்த்துருக்கோம், பெருமாள் வந்து அந்த பாதுகை மேலே ஏறி இருந்து அதிரோகம் ஏறி இருந்து அதுக்கப்புறம் அந்த பாதுகை ஏன் கொடுத்தாருன்னா தனக்கு அதுலேருந்து ஒரு சக்தியை எடுத்துக்கணும். ஆக பாதுகை கூட இல்லைன்னா கூட திருவடிக்கு அந்த பலம் எங்கேருந்து வருதுன்னா பாதுகையினால அப்படிங்கிறது ஏற்கனவே சொல்லியிருக்கார். இப்போ இந்த ஸ்லோகத்துலேயும் அதே மாதிரி கிருஷ்ணனுக்கு எங்கேருந்து அந்த பலம் வந்தது அப்படின்னா பாதுகையினால அப்படிங்கிற. இது எப்படி இது ஒரு குழந்தை உதைக்கிறதுங்கிறதே நம்ம ஒத்துக்க மாட்டோமே. அது இல்லாத, ஏன்னா இத்தினூண்டு குழந்தை நிச்சயமா திருவடியோட உதைச்சது அப்படின்னாலும் ஒரு லாஜிக் இருக்கு. அது பாதுகை நிச்சயமா அத்தனூண்டு குழந்தைக்கு சேர்த்துருக்க மாட்டா. பாதுகையே இல்லாத பாதுகை எப்படி அந்த சக்தியை கொடுத்துருக்க முடியும் அப்படின்னா, பாகவதத்துல நமக்கெல்லாம் நன்னா தெரிஞ்ச ஸ்லோகம் தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷனம். பெருமாள் அந்த பெருமாளோட அந்த ஸ்ரீ ஜெயந்தி அன்னைக்கு பெருமாளோட அவதாரத்தும் போது எப்படி இருந்தார்னு ரொம்ப அழகா வர்ணிக்கிற ஸ்லோகம் நம்மளுடைய இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவதத்துல. தமத்புதம் பாலகம் அம்புஜேக்ஷணம் சதுர்புஜம் சங்க கதாரியுதாயுதம் ஸ்ரீவத்ச லக்ஷ்மம் கலசோபி கௌஸ்துபம் பீதாம்பரம் சாந்திர பயோத சௌபகம். பெருமாள் பிறக்கும்போது நாலு திருக்கரங்களோட சங்கு சக்கர கதாபாணியா வக்ஷஸ்தலத்துல பிராட்டியோட பிரம்மாவோட இத்தனை பேரோட பெருமாள் அவதாரம் அப்படின்னா கண்டிப்பா பாதுகையோடையும் தான் அவதாரம் அவர். ஆக பிறந்த உடனே தேவகியும் வசுதேவரும் பார்த்துட்டு, ஐயோ கம்சன் பார்த்தான்னா உன்னை விடவே மாட்டானே, இந்த மாதிரி நீ ஒரு ஒரு தெய்வ குழந்தையா காட்சி தராத, உன்னுடைய நாலு கரங்கள் எல்லாம் மறைச்சுக்கோன்னு சொன்னதுனால பெருமாள் மறைச்சுண்டார். அது இல்லாம போகல, மத்தவா கண்ணுக்கு தெரியாம பெருமாள் மறைச்சுண்டார். ஆக அவர் கம்சவதத்துக்கு அப்புறம் எப்பவுமே சதுர்புஜனா தான் அவர் இருந்தார். ஆக பெருமாள் வந்து இதெல்லாம் மற்றவா கண்ணுக்கு தெரியாம மறைச்சுண்டாரே தவிர அவர் கூடவே எப்பவுமே இருக்கிற ஆயுதங்களும் வக்ஷஸ்தலத்துல இருக்கிற பிராட்டியும் இல்லாம போகவே முடியாதே. ஆக அதே மாதிரி பெருமாளோட திருவடியில எப்பவுமே அந்த திருவடியை பார்த்துக்கிற பொறுப்பை எப்பவுமே பாதுகாதேவி தான் பார்த்துட்டு இருக்கான்றதுனால சகடாசுரன்ற ஒரு அசுரன், இந்த அசுரன் யாருன்னா ஹிரண்யாக்ஷசனோட மகன் இவன், உத்கஜன் அப்படின்ற ஒருத்தன் ஹிரண்யாக்ஷசனோட மகன் இவன். இவன் வந்து லோமேஷ மகரிஷி கிட்ட அபச்சாரப்பட்டுடுறான். அவரோட ஆசிரமத்துல போய் அவர் தபஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு சுழிக்காத்து மாதிரி வந்து மரங்களெல்லாம் அங்கே அழிக்கிறான். அதனால் அவர் கோவப்பட்டு சாபம் கொடுத்துட்றார். அப்போ இந்த சாபத்துக்கு எனக்கு என்ன விமோச்சனம் அப்படின்னு கேட்கும்போது, இது மாதிரி கிருஷ்ண பகவான் வந்து பூலோகத்தில் அவதரிக்கும் போது அவரோட திருவடி சம்பந்தம் எப்போ உனக்கு கிடைக்கிறதோ அப்போ உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படின்னு இது இது வந்து கர்கிய சம்ஹிதையில் இருக்குது. ஸ்ரீமத் பாகவதத்தில் இந்த சகடாசுர வதம் மட்டும்தான் இருக்கே தவிர சகடாசுரன் யாருங்கிறது ஸ்ரீமத் பாகவதத்தில் கிடையாது. ஆனால் கர்கிய சம்ஹிதையில் இதை பற்றின விவரணங்கள் கொடுத்துருக்கா. ஆக இந்த சகடாசுரன் அப்படின்றவன் ஒரு சாபத்தினால ஒரு அரக்கனா அசுரனா அவன் அங்கே வரான். அவனை உதைக்கணும் அப்படின்னா அந்த கால்களுக்கு எப்பேற்பட்ட பக் ஒரு ஒரு பவர் இருக்கும், ஒரு சக்தி இருக்கும். அந்த சக்தியானது எங்கேருந்து வந்தது அப்படின்னா அது பாதுகை கிட்டேந்து வந்தது அப்படின்னு நம் சுவாமி சாய்க்கிறார். ஆக இது அதிசயோக்தி கிடையாது. அதாவது பாதுகையோட பிரபாவத்தை சொல்றதுக்காக சுவாமி ஏதோ சொன்னாருங்கிற மாதிரி கிடையாது. பெருமாள் வந்து அவதாரத்தும் போதே இத்தனையோட தான் அவர் அவதாரம் பண்ணார், அதை மறைச்சு வச்சிருந்தார். ஆனால் பெருமாளோட திருவடிக்கு ஒரு ஹானி அப்படின்னும் போது அதை எப்பவுமே யார் பாதுகாக்கிறான்னா பாதுகாதேவி தான் பாதுகாக்கிறான்றதுனால இந்த சகடாசுர வதத்தை நிகழ்த்தினது யாரு அப்படின்னோன்னா அது பெருமாளால இல்லை, அது எங்க பாதுகையால அப்படின்னு சுவாமி சாய்க்கிறார். இது தேசிக பிரபந்தத்துலேயும் நிறைய இடங்கள்ல சுவாமி எடுத்திருப்பார். ஒரு சகடமுடைய ஒரு காலுற்றுணர்ந்தன அப்படின்னு, சகடமுடைந்து கலங்க வென்றன அப்படின்னு நிறைய இடங்கள்ல சுவாமி எடுத்திருப்பார். ஆக அந்த திருவடிக்கு அந்த பலம் எங்கேருந்து வந்தது அப்படின்னா அது எங்க பாதுகாதேவி கிட்டேருந்து தான் வந்தது அப்படின்னு சுவாமி இந்த ஸ்லோகத்துல நிர்தாரணம் பண்றார். ஆக இதோட அந்த சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட மனசுல இத சகடாசுரன் மாதிரி நிறைய ஒரு அசுர குணங்கள் நிறைய இருக்கு. இப்ப இதெல்லாம் பெருமாளோட திருவடி பட்டாதான் சரியாகும். ஆனா பெருமாளோட திருவடியானது நேரம் நம்ம மேல படுற அளவுக்கு நம்ம பாக்கியசாலிகள் இல்லை. அப்போ அந்த மனசுக்குள்ள பூந்து இந்த சகடாசுரன் நம்ம மனசுக்குள்ள இருக்கிற சகடாசுரனை உதைக்கிறது யாரு, யாரு வெளியில தள்ளுறா அப்படின்னா பாதுகாதேவியால தான் அது முடியுங்கிறதுனால இந்த ஸ்லோகத்துல பாதுகையோட இன்னொரு பிரபாவத்தை சுவாமி நமக்கு கொடுத்திருக்காரடியேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதி வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.